Kaadhal Poor பகுதி 1. சென்னை மாநகரின் ராஜா கல்லூரி. இங்கேதான் நம் கதையின் நாயகன் அரவிந்த் மற்றும் நாயகி தீபிகா படிக்கிறார்கள். அரவிந்த் அடக்கமான, எதிலும் சிந்தித்து செயல்படும் புத்திசாலி. தீபிகா தூசாகவெல்லாம் யாரிடமும் அடங்காத தன்மையான தைரியமான பெண். இவர்கள் இருவரும் ஒரே வகுப்பில் படிக்கிறார்கள். ஆனால் ஒருவருக்கும் ஒருவரை பிடிக்காது. இருவரும் எப்போதுமே எதற்காவது முரண்பட்டுக் கொண்டிருப்பார்கள். முதல் சண்டை. கல்லூரியில் ஒரு போட்டி. எந்த குழு மிகச்சிறந்த கருத்துரை பேசும்? அரவிந்தும் தீபிகாவும் ஒவ்வொரு குழுவாக பிரிந்தனர். இருவரும் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தனர். அந்த மேடையில் அரவிந்த், நான் பேசப்போகும் விஷயம் அறிவியல் வளர்ச்சி பற்றி. தீபிகா, நான் பேசப்போகும் விஷயம் பெண்களின் சுதந்திரம். இருவரும் பலமான வாதங்களை முன்வைத்தனர். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த அரங்கம் கைத்தட்டல்கள் கொடுத்தது. கடைசியில் முடிவெடுக்கப்பட்ட போது தீபிகா வெற்றி பெற்றாள். அரவிந்தின் முகத்தில் சிறிது மங்கலான உணர்வு தெரிந்தது. ஆனால் தீபிகா அவனை நெருங்கி அவள் புன்னகையுடன் சொன்னாள், நீ பயந்து விட்டாயா அரவிந்த்? இது காதல் போரின் முதல் வெற்றி. அரவிந்த் திகைத்தான். காதல் போர்? இது என்ன புதுசா? அவனுக்கு இன்னும் புரியவில்லை. தீபிகாவின் வார்த்தையின் பின்னால் இருக்கும் உண்மை என்ன? அவள் உண்மையிலேயே அவனை வெறுக்கிறாளா? இல்லை, காதலிக்கிறாளா? தொடரும். பகுதி 2 விரைவில்.